Hi friends, welcome to PRIYA'S MADURAIKARANGA SAMAYAL. இன்னைக்கு நம்ம சேனல்ல
thayir வச்சு இன்றைக்கி ஒரு அருமையான குழம்பு ரெசிபி தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த குழம்பு வந்து ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அடடா இவ்வளோ நாள் இந்த குழம்பை நம்ம செஞ்சு சாப்பிடாம விட்டுட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு தோல் உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி பெரிய பெரிய பீசஸாக வச்சுருக்கேன். இது கூட ஒரு 200 கிராம் அளவுக்கு thayir நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட்டி எதுவும் இல்லாமல் பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகுழுந்து, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தை வந்து பச்சை வாசனை போக வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப பொன்னிறமாக ஆகணும் அந்த அளவுக்குலாம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு 3 பச்சை மிளகாய் கீறினது சேர்த்துக்கிறேன். காரம் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா பச்சை மிளகாவோட அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்றதுனால 3 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். நல்ல பழுத்த தக்காளியாக சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால. இப்போது இது எல்லாத்தையும் 2 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறமா சும்மா கொஞ்சமாக 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதை வந்து இது கூட சேர்த்து ஒரு வாட்டி நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்க thayir இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாம். thayir சேர்க்கும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த உருளைக்கிழங்கு சேர்த்தோம்ல, அதுக்கு பதிலாக வெண்டைக்காய் சேர்த்தும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்சமாக தண்ணி அந்த பவுல்லே தண்ணி விட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து வந்ததும் கொஞ்சமாக மல்லித்தழை பொடியாக நறுக்கிட்டு தூவிட்டோம் அப்படின்னா நம்மளோட thayir குழம்பு அவ்வளோ அருமையாக ரெடி ஆகிடும். நான் சொன்ன மாதிரி thayir சேர்க்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தரைஞ்சு போயிடும். இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.